இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 3. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குரங்கு வந்து கீழே ஒரு இளநீர் ஒன்று உடச்சிட்டு போயிருக்குது. அதை தான் வெட்டி குடிக்க போகிறோம். சத்தியமாக சொல்கிறேன், அடிக்கிற வெயிலுக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்பெரி தான் நடவு பண்ண போகிறோம். அதுக்கு தான் இப்போ கட்டிங் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 3. அப்படியே போனால் ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்டையை ஃபுல்லாக நனைஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது ஓவராக. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் நடவு பண்ண முடியல, லேட் ஆகிடுச்சு. அதனால் வெட்டி மட்டும் வச்சுட்டு வந்திருக்கோம். நம்ம நாளைக்கு கண்டிப்பாக நட்டுடலாம்.